Let the world hear his word.
உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய் என்று பிரசங்கி 11:1 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆப்பிரிக்காவில் நல்ல கலாச்சாரமும் பண்பாடும் இல்லாத இருண்ட காலங்களில் அங்கு மிஷனரியாக சென்றவர் டேவிட் லிவிங்ஸ்டன். அவர் இவ்வுலகில் வாழ்ந்த 60 வருடங்களில் 30 வருடங்களை ஆப்பிரிக்காவில் மிஷனரியாக செலவிட்டார். டேவிட் லிவிங்ஸ்டன் சீனாவிற்கு ஒரு மெடிக்கல் டாக்டர் மிஷனரியாக தேவைப்படுகிறார் என்று கேள்விப்பட்ட பின் மருத்துவம் பயின்றார். ஆனால் அப்போது சீனாவில் போர் நடைபெற்றுக் கொண்டிருந்ததால் அங்கு செல்லும் வாய்ப்பு அடைபட்டது. அப்போது ராபர்ட் மொஃபட் என்ற மிஷனரி டேவிட் லிவிங்ஸ்டனை சந்தித்து ஆப்பிரிக்காவில் மக்கள் நிலவரம் எப்படி இருக்கிறது என்றும் 1000 கிராமத்துக்கு ஒரு மிஷனரி கூட இல்லை எனவும் சொல்லியதால் ஆப்பிரிக்காவிற்கு மிஷனரியாக கடந்து சென்றார். டேவிட் லிவிங்ஸ்டன் ஆப்பிரிக்காவுக்கு சென்று 10 வருடங்கள் கழித்தும் கூட ஒரு ஆப்பிரிக்கர்களும் ரட்சிக்கப்படவில்லை. ஒரே ஒருவர் மட்டும் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவரும் அவர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றி பலதார மணம் முடித்தார். விசுவாசத்தை விட்டு விலகிச் சென்றார். மிகப்பெரிய ஒரு சபையை நிறுவி அவரால் நடத்த முடியவில்லை என்றாலும் டேவிட் லிவிங்ஸ்டன் இந்த ஆப்பிரிக்கா மாற வேண்டுமானால் இவர்கள் கலாச்சாரம் மாற வேண்டும், வெளி உலகினரோடு அவர்களுக்கு ஒரு தொடர்பை ஏற்படுத்த வேண்டும் என்று எண்ணி ஆப்பிரிக்க காடுகளில் அலைந்து திரிந்து ஆய்வு பயணம் மேற்கொண்டார். ஆப்பிரிக்காவில் கடல் மார்க்கமாக, நில மார்க்கமாக பல ஆயிரம் மைல்கள் சுற்றி திரிந்து ஒரு மேப் வரைந்தார். பாதைகளை கண்டுபிடித்தார். வெளி உலகிற்கு அதுவரை தெரியாத ஆப்பிரிக்காவின் ஜாம்பசி ஆறும் விக்டோரியா நீர்வீழ்ச்சியும் இவரால் வெளி உலகிற்கு வந்தது. மேற்கத்திய நாடுகளிலிருந்து பின்னாட்களில் ஏராளமான மிஷனரிகள் வர வேண்டும், மேலும் தான் பட்ட கஷ்டங்களை அவர்களும் படக்கூடாது என்று நினைத்து ஆப்பிரிக்காவில் உள்ள இடங்களை எவ்வாறு இணைப்பது என்று ஆய்வு மேற்கொண்டு பாதைகளை ஏற்படுத்தினார். அதை மிஷனரி ரோடு என்றும் காட்ஸ் ஹைவே, அதாவது தேவனின் நெடுஞ்சாலை என்றும் அதை அழைத்தார். ஆய்வு பணிகளை மேற்கொண்டாலும் மருத்துவ மிஷனரியாக அவர் மலேரியாவுக்கு மருந்து கண்டுபிடித்தாலும் தான் ஒரு நற்செய்தியாளன் என்றே உறுதிபட கூறினார். ஆய்வு பயணத்தின் போது என்னோடு கூட வந்த ஆப்பிரிக்கர்களுக்கு உணவுக்காக நான் விலங்குகளை வேட்டையாடி கொடுத்தாலும் அதுவும் மிஷனரி பணியே என்றார் டேவிட் லிவிங்ஸ்டன். டேவிட் லிவிங்ஸ்டன் ஆப்பிரிக்காவிலிருந்த 30 வருடங்களும் அயராது உழைத்தார். அவருடைய ஊழியம் மற்றவர்களை போன்றதாக இல்லாவிட்டாலும் பின் நாட்களில் ஆப்பிரிக்கா வரும் மிஷனரிகளுக்கு பாதைகளை ஆயத்தம் செய்தார். என்னுடைய ஊழியத்தில் மிகப்பெரிய பலன்களை நான் பார்க்காவிட்டாலும் எதிர்காலத்தில் ஆப்பிரிக்காவிற்கு வரப்போகும் ஒவ்வொரு மிஷனரியின் பிரசங்கத்திலும் ஆயிரக்கணக்கானோர் ரட்சிக்கப்படுவார்கள். ஆப்பிரிக்காவின் இருண்ட காடுகளில் எந்தவித நம்பிக்கைக்கும் அறிகுறியே இல்லாமல் இருந்தாலும் விசுவாசத்திலும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நம்புவதில் மட்டுமே சந்தோஷப்பட்ட என்னை போன்ற முன்னோடி மிஷனரிகளை அவர்கள் மறந்து போகக்கூடாது என்றார். ஆம் பிரியமானவர்களே, யோவான் ஸ்நானகன் இயேசுவுக்கு வழியை ஆயத்தப்படுத்த வந்ததைப் போல டேவிட் லிவிங்ஸ்டன் பிற்கால மிஷனரிகளுக்கு பாதைகளை ஆயத்தம் செய்யும் மிகப்பெரிய பணியை நிறைவேற்றி முடித்தார்.
நமது தேவனுடைய ராஜ்யத்தில் பல வேலைகள் உண்டு. இந்த ஊழியரைப் போல என்னால் ஊழியம் செய்ய முடியவில்லையே, இந்த விசுவாசியைப் போல என்னால் தேவனுக்காக இதை செய்ய முடியவில்லையே என்று அவர்களை ஒப்பிடாமல் நம்மை தேவன் எதற்காக அழைத்தாரோ அந்த காரியத்தை நிறைவேற்றுவோம். God bless you. Have a joyful day.